அப்பாடே முடியலடா சாமி. இது பிக் பாஸ் ஹவுஸா 18+ கண்டென்ட் கிரியேட்டர் ஹவுஸான்னு தெரியல மக்களே. ஏன் ப்ரோ அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? எத்தனை லட்சம் செலவு பண்ணி எடுத்த பிக் பாஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் 18+ கண்டென்ட்டாக கொடுத்து உள்ள வைத்தறிச்சலை கிளப்புறாங்க ப்ரோ. பேசாமல் எப்படி இருக்குது? என்ன ப்ரோ 18+ கண்டென்ட் அப்படின்னு கேட்கலாம். நேற்று லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், பெட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம எப்ஜேவும் பக்கத்தில் ஆதிரையும் உட்காந்துக்கிட்டு அங்கங்கே இங்கங்கே கை வச்சுக்கிட்டே இருக்கும். அதில் வந்து ஒரு இடத்துல கை வைக்குது. ஐயையோ, அதெல்லாம் சொல்லவே முடியாமல் அந்த ஆள் தட்டி விடுறான். அப்படியே எப்ஜே தட்டி விட்டு பேலன்ஸ் பண்ணி கொண்டுட்டு வராரு. அந்த இடத்துல எப்ஜே கரெக்டாக இருங்கல்ல, அப்படி தட்டி விட்டு அப்படியே பேலன்ஸ் பண்ணுறாரு. பட் இருந்தாலையும் அங்கே உட்காந்து இங்கே உட்காந்து கொஞ்சறது கெஞ்சறது, ஐயோ ஐயோ ஐயோ. பார்த்தா ஒரு பக்கம் நம்ம வாட்டர் மெலன் தண்ணி பழம் பிடிச்சிக்கிட்டு ஆ விஜி பார்வதி ஆ இப்படிமா அப்படிமா அப்படின்னு அங்கே போய் ஊதுறது. இந்த அரோராவை பிடிச்சிக்கிட்டு கம்ருதீன் ஒரு எட்டுக்கு ஓட்டிக்கிட்டு இருந்தார். இந்த எட்டுக்கு அவர் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டார். பரவாயில்ல, அந்த விஷயத்தில் கமருதீன் பரவாயில்ல, கிட்டத்தட்ட அந்த 18+லேருந்து கொஞ்சம் பேக் அடிச்சு வர்றாரு. பட் விஜே பார்வதி கிட்ட கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இனிமேல் வந்து அது வேற லெவல் சம்பவம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அரோரா கமருதீன் விட்டுட்டு போனாலையும் அரோரா பிடிச்சிக்கிட்டு நம்ம தண்ணி போடும், விஜே பார்வதி பிடிச்சிட்டு நம்ம தண்ணி போடும், இந்த பக்கம் ஆதிரை, அந்த பக்கம் எப்ஜே. ஐயோ ஒன்றும் முடியல. உங்களுக்கு பார்க்குற பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு தெளிவான ஒரு மேட்ரு என்ன தெரியுங்களா? பிக் பாஸ் வந்து வேறு லெவல். போன சீசன், போன முந்தின சீசன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக போயிட்டு இருந்தது மக்களே. நீங்கள் அப்ராடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ராடில் வந்து நல்ல தமிழ் பிக் பாஸ்க்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் பக்காவாக போயிட்டுருக்கோம், நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அப்ராட்லேருந்து வியூஸ் எல்லாம் பொதுவாகவே பிக் பாஸ்க்கு உண்டான வியூஸே ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொது தளத்தில் வந்து ஷோ எப்படி கிரியேட் ஆகுதோ அதை பொறுத்து ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. இது ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற கதை மாதிரியே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக 18+ தாட்டை போட்டு நொறுக்கி விட்டுட்டே இருக்கிறாங்க மக்களே. அதனால் அப்படியே ஒரு மாதிரி போகுது. நம்மளுக்கு டைம் பாஸ் ஆகுது, கண்டென்ட் கிடைக்குது, அடிச்சு விட்டு போயிட்டே இருக்கலாம். யூடியூப்பில் நிறைய தாறு மாறாக உள்ளே வச்சு 18+ஆக போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அது போனாலையும் இதுவே ஒரு வேலையாக வச்சு எதுக்கு செஞ்சிட்ருக்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீசனுக்கும் ஒருத்தர் ரெண்டு பேரும் அப்படி பண்ணுவாங்க. அது அப்படி அப்படியே போகும், அப்புறம் லவ்வாக மாறும், அதை பண்ணி இதை பண்ணி விட்ருவாங்க. ஆனால் இந்த சீசன் முழுக்க முழுக்க ஆள் ஆளுக்கு அதையே கையில் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தா எபிசோடு எப்படி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பக்காவாக பண்ணுறாங்க தான், அது அவங்களுக்காவது ஸ்பேஸ் கொடுத்து ஒரு என்டர்டெயின் பண்ணிட்டு அப்படி ஒரு நல்லா சூப்பரான திறமையாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம 18+ விட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தால் ஃபேமிலி ஆடியன்ஸ் குறைஞ்சிரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களுக்கு அந்த மாதிரி தோணுனா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு ஷேரை தட்டி விடுங்க மக்களே. அடுத்தடுத்த லைவ் அப்டேட்டில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.